நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முடிச்சுட்டு இப்போதான் வீட்டுக்கு போயிருக்காங்க. இதுக்கப்புறமாவது நம்ம மல்லி திரும்ப இந்த குடும்பத்துக்குள்ள வருவாங்களா வரமாட்டாங்களா, இதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புன்றது எப்போ வரும் எந்த சமயத்தில் வரும்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் வரும். அதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்தாமல் இருக்கிறதும் அவங்கவுங்க கையில தான் இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம மல்லியோட நிலைமையும் இப்போது இருக்குது. மல்லிக்கு நிறைய சான்ஸ் கிடைச்சு அதை வச்சு இவங்க இந்த வீட்டில் தான் நான் இருப்பேன், என்ன துரத்துறதுக்கு இங்கே யாருக்கும் ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருக்கலாம். ஆனால் இவங்க சண்டை போடலை. சொல்லப்போனால் மல்லியோட வீக்னஸே அதுதாங்க. மல்லி சண்டை போட்டிருந்தா இந்நேரத்துக்கு இந்த வீட்லேயே அவங்க பர்மனெண்ட்டாக இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க சண்டை போடாமல் அவங்க என்ன சொன்னாலும் அது கேட்டுனே சேஞ்ச் அப் தட்டுன்னு போனதான் இவங்களோட தப்பு. இது எல்லாத்துக்குமே காரணம் முழுக்க முழுக்க நம்ம மல்லின்னு மட்டும் தான் சொல்லி ஆகணும். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க கோவப்படணும். ஏன்னா எந்தெந்த இடத்துல கோவப்படணுமோ அந்தந்த இடத்துல கோவப்பட்டு தான் உரிமையை தான் பெற்றுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம மல்லி இருந்தே தான் உரிமையை கேட்காம அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டின்னு வந்ததுனால தான் இப்போ இந்த நிலைமையில இருக்காங்க. இதுக்கு அப்புறமாவது நம்ம மல்லி திருந்துவாங்களா? மல்லி தேவையில்லாம விஜய் என்ன சொன்னாலும் கேட்காம நான் கல்யாணம் பண்ணி வந்துட்டேங்க, இதுக்கப்புறம் இது ஏன் குடும்பம், டைவர்ஸாக கோர்ட்டில் போய் பார்த்தலாம், என்ன நடக்குதோ பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ள கொஞ்சமான சண்டை போடணும், கொஞ்சமான ஆக்ரோஷம் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் நான் நல்லவளாவே இருக்கேன்பா லாஸ்ட் வரையும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நீ நல்லவளா மட்டும்தான் இருக்கணும் வாழ்க்கையில. என்னைக்குமே உங்ககிட்ட போராட்டம் இல்லைன்னா உன்னை யாரும் எதுவுமே மதிக்க மாட்டாங்க. இவ என்ன பண்ணாலும் கேட்டுப்படா, இவளை தூக்கி போட்டாலும் ஒரு பக்கம் போயிடுவா, திரும்ப வான்னாலும் வந்துடுவா, நம்மளுக்கு இவ நாய்க்குட்டி மாதிரா, வேணுன்ற போது கேட்ச் பண்ணிடலாம், வேணான்ற போது சுஷுன்னு துரத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் மறுபக்கம் ராஜேஸ்வரி நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். அவன் கண் முழிச்சுக்கிட்டா அடுத்த செகண்டே இந்த எல்லாமே எங்க தலைகீழா மாறுறங்க. நம்ம மல்லி எப்ப கண் முழிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம மல்லி இருந்துன்னு விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சீக்கிரம் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு கேட்க தான். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என் மனசு மாதிரி நான் திரும்ப வீட்டுக்குள்ள வந்தாலும் வந்துருவேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வெண்பா மேல பாசம் இருக்கு. நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் என்ன க வெட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஃபோன் பண்றாங்க. உடனே விஜய் அதை கேட்டதான் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம கூனி குறுகிய போய் அசிங்கப்பட்டு நின்று இருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பக்கம் ஓப்பனா கேவலப்படுத்தத்தோட அசிங்கமா யாருமே இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு தேவை வேற யார்த்தனா ஒருத்தர் வேணும். ஏன்னா உங்களுக்கு யாருன்னா ஒருத்தர் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அவங்கள நீங்க மேரேஜ் பண்ண சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு அதுதான் இப்போதைக்கு வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அதனால என் வாழ்க்கையை நான் பார்க்கணும், உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி பார்த்துன்னு ரன் பண்ண போயிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி என் வாழ்க்கையை நான் பார்க்கணும். அதனால என் வாழ்க்கையில இனிமே நீங்க குறுக்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துன்னு ஓப்பனா ஒரே வார்த்தையை சொல்லிடுறாங்க. என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அசிங்கப்பட்டு போய் நிக்கிறாரு நம்ம விஜய். இதோட வேற அசிங்கம் நம்ம விஜய்க்கு தேவையே இல்லைங்க. சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்கால, அவ வந்து வந்து இது எல்லாமே கேட்கறா. பாத்தேடா உன் பொண்டாட்டி எந்த அளவுக்கு ஆளாகிறான்னு சொல்லிட்டு, சேச்சே பொண்டாட்டி நான் சொல்ற மாதிரி அவளை தான் டைவர்ஸே பண்ண போறோம்லே, அவளாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்துக்கு தகாதாரன்னு ஒன்று இருக்குடா, அதெல்லாம் பார்த்து கூட்டின்னு வந்து வச்சுக்கணும். எதுவுமே இல்லாதெல்லாம் பிடிச்சி கூட்டின்னு வந்து வச்சா இப்படி தான் தேவையில்லாம வார்த்தைகளெல்லாம் வரும். அதே நம்ம ஸ்டேட்டஸ்ல இருக்கிற பொண்ணை கூட்டின்னு வந்தா இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்பாளா?
அப்படின்னா செவில் மேலே ஒன்று விட்டு யாரடா வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற, நீ போடா வெளியே, இல்லைன்னா சொத்துல பாதி பிரிடா எனக்கு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருப்பான். ஆனா நம்ம மல்லி அந்த மாதிரி என்னமே பண்ணலைங்க. வாய் வார்த்தையால மட்டும்தான், அதுவும் வார்த்தையால கூட எதுவும் சொல்லலை, மௌனமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாவே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தங்கமான ஒரு பொண்ணு எங்க கிடைக்கும் நீங்களே நினைச்சு பாருங்க. எங்க போனாலும் சத்தியமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை புரிஞ்சுக்காம ஒரு பக்கம் மடைய நாட்டம் நம்ம விஜய் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமான வேலையெல்லாம் பண்ணிருக்காரு. இதெல்லாம் நிரந்தரமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பா நிரந்தரம் இல்லைங்க. எந்த ஒரு விஷயமே இந்த மாதிரி பண்ணிருந்தா நிரந்தரமா இருக்காது. அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம்னு நம்ம சொல்லலாம். சரி போனது போச்சுடா, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து நம்மளோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியா நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். அதை விட்டு இங்கேயே இருக்கக்கூடாது. நம்ம அண்ணன் பொண்ணு வீட்டுக்கு வராங்க, வந்து மல்லி கிட்ட பேசுறாங்க. இந்த பாரு மல்லி, எதுக்கும் நீ கவலைப்படாத, உன் வாழ்க்கை என்னாலதான் இந்த மாதிரி ஆச்சு, உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு தரது இந்த அம்மாவோட கடமை, நான் கண்டிப்பா அமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல என்னை புரிஞ்சுக்காம என்னை எப்ப பார்த்தாலும் கேவலமா பாக்குற விஜய் கிட்ட போய் வாழ எனக்கு பிடிக்கலமா, இதுக்கு மேலே அவங்க கிட்ட போய் இருந்தா அது எனக்கு தான் அசிங்கம். ஏன்னா அவர் வேணுன்ற போது என்னை கூட்டுறாரு, வேணான்ற போது என்னை தூக்கி போடுறாரு. என்னை பார்த்தா அவருக்கு எப்படி தெரியுது? உண்மையான காதல் இருந்திருந்தா அவர் அங்கேயே எனக்கு சப்போர்ட் பண்ணி மல்லி என் கூட தான் இருப்பா, அவ என்னோட மனைவின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஆனா அவருக்கு அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அதனால இனிமே நானும் போறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஓப்பன் டாக்கா பேசுறாங்க. இதுதாங்க மல்லி கிட்ட பிடிச்சது. இந்த மாதிரி விஜய் கிட்ட பேசியிருந்தா இவ்வளவு பிரச்சனை நீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பே இருந்துக்காது. விஜய் உடனே மனசு மாற்றம் இருக்கலாம். ஆஹ் விஜய் என்ன மனசு மாறுது, விஜய்க்கு நான் மண்டையில மசாலா இல்லையா, இல்ல அவருக்குன்னு அறிவு இல்லையா, எது சொன்னாலும் கேட்டு தலையாட்டு வந்துருவாரா, அவருக்குன்னு ஒரு சுயபுத்தி இருந்துக்கணும்ல. அப்படி இல்லாத அவரோட தப்பு தான், அதை நாம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. சரி நடந்து நடந்துச்சு, இதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தான் நாம தான் யோசிச்சாகணும். ஏன்னா யோசிக்க யோசிக்க தான் நிறைய விஷயங்கள் நம்ம கேதர் பண்ண முடியும். சும்மா இருந்தோம்னா அது சும்மாவே தான் இருக்கணும் லாஸ்ட் வரையும். சரி போனது போச்சுடா, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு தெரியுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட போயிட்டு, அப்பா இனிமேல் மல்லி அம்மா கன்ஃபார்ம் வரமாட்டாங்களா, மல்லி அம்மா இல்லாமல் என்னால் இருக்க முடியலப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு யார் சாப்பாடு ஊட்ட இருக்காங்க, எனக்கு யார் படிக்க சொல்லி தருவாங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதான் ரஞ்சிதா இருக்காள், அவங்க கிட்ட நான் போய் எது கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுறாங்க. சாப்பாடு ஊட்ட சொன்னா உனக்கு கை இல்லையா, சரி நான் போய் போட்டு தின்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நான் யாருக்கிட்ட கேட்பேன்பா, நீங்களும் என்னை விட்டு போயிடுறீங்க, எனக்கு அழுகழுகையா வருதுப்பான்னு சொல்லிட்டு வெண்பா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. வெண்பா அவங்க ஸ்டைலில் இப்போ ஆக்ஷனை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தாங்க இருக்கு நம்ம விஜய் காப்பு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.